கையில காஃபி கப்போட ஆறு மாச கர்ப்பிணியா மீனா அவங்க அத்தை ரூமுக்கு போனா. அத்தை, மணி ஒன்பதாச்சு, காஃபி கொண்டு வந்திருக்கேன், எழுந்திருச்சு குடிங்க அப்படின்னு சொன்னதும் லக்ஷ்மி அம்மா மெதுவா கண்ணை திறந்து பார்த்தாங்க. கையில காஃபி கப்போட மீனா நின்னுக்கிட்டு இருந்தா. காஃபிய வாங்கின லக்ஷ்மி அம்மா, ஏமா மீனா, உன் கையால சுட சுட காபி குடிச்சாதான் அன்னைக்கு பொழுதே போகுது அப்படின்னு சொல்லிட்டு காஃபிய வாங்கி குடிச்சாங்க. அத்தை, குளிச்சு சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வாங்க, டிஃபனை ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிச்சனுக்கு போய் சமைக்க ஆரம்பிச்சா. அதுக்குள்ள ஒரு மணி நேரமும் ஆச்சு. மீனா வாட்சை பார்த்துட்டு, ஓ மணி பத்தாயிருச்சா, இனி இவரை போய் எழுப்ப வேண்டியதுதான். பத்து மணிக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி எழுப்பினாலும் கூட இந்த உலகமே அழிஞ்சு போற மாதிரி கத்துவாரு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு ரவிய போய் எழுப்புனா. ஏங்க மணி பத்தாயிருச்சு, எழுந்துறீங்க, எந்திரிச்சு இந்த காஃபிய குடிங்க. பத்து தானே மீனா ஆகுது, இன்னொரு அஞ்சு நிமிஷம் தூங்கிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் தூங்க ஆரம்பிச்சான். இத பார்த்த மீனா கோவமா, அம்மாக்கும் பையனுக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்கினாலும் கூட பத்தாது. இங்க நான் மாசமா இருக்கனா இல்ல இவங்க மாசமா இருக்காங்களான்னு தெரியல, எனக்கும் சேர்த்து இவங்களே ரெஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பியும் போனா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே டைனிங் டேபிள்ல சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சான். சாப்பிட வந்த அம்மாவும் பையனும் நல்லா மூக்கு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு கையையும் கழுவிட்டு டிவி முன்னாடி போய் ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டாங்க. இவங்கள பார்த்து மீனா, இவங்கள திருத்தவே முடியாது அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு அவங்க சாப்பிட்ட தட்டையெல்லாம் எடுத்துட்டு போய் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் மதிய சாப்பாடையும் ரெடி பண்ணி வச்சா. எல்லா வேலையும் செய்து முடிச்சுட்டு அஞ்சு நிமிஷமாவது உட்காரலாமேன்னு மீனா போய் மாமியார் பக்கத்துல உட்கார போனா. அப்போ மாமியார் லக்ஷ்மி, அம்மாடி மீனா, அப்படியே அந்த ரிமோட்டை கொஞ்சம் எடுமா, வேற ஏதாவது சேனலை மாத்தி விடு, ஒரே விளம்பரமா போட்டுக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ சண்முகம் உள்ள வந்தாரு. ரிமோட்டை கூட உன்னால எடுக்க முடியாதா? அவளே ஆறு மாச கர்ப்பமா இருக்கா, அவளுக்கு நீ வேலை செய்யணும், அதை விட்டுட்டு அவகிட்ட இருந்து வேலை வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சண்முகம் கோவமா திட்டினாரு. அதை கேட்ட லக்ஷ்மி அம்மா, ஏங்க இந்த மாதிரி மாசமா இருக்கிற நேரத்துல குனிஞ்சு நிமிந்து வேலை செய்தாதான் குழந்தை நல்லபடியா பிறக்கும். ஏன் நான் பார்க்காத வேலையா அப்படின்னு சொல்லும்போது, உன்னோட சோம்பேறித்தனத்துக்கு ஏதாவது காரணத்தை சொல்லு அப்படின்னு திட்டிக்கிட்டு அங்கிருந்து போனாரு. இதையெல்லாம் பார்த்த மீனா ரொம்ப கவலையா வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்துட்டு இருந்தா. அப்போ பக்கத்து வீட்டு பங்கஜ மாமி வந்தாங்க. என்ன மீனா வெளியே உட்காந்துட்டு இருக்க? ஓ, ரெஸ்ட் எடுக்கிறியா? ஆமா, உன் புருஷன் உன்னை பாத்துக்கிறதுக்காக தானே லீவு போட்டுட்டு இருக்காரு. இந்த மாதிரி டைம்ல தான் அவங்க கிட்ட எல்லாம் வேலை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்ட மீனாவுக்கு அழுகையே வந்துருச்சு. அட போங்கக்கா, நீங்க வேற. அம்மாவும் பையனும் எல்லா வேலையும் எங்கிட்ட இருந்து தான் வாங்குறாங்க, ஒரு சின்ன வேலை கூட செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்ட பங்கஜ மாமி, மீனா, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறனால தான் அவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லை, என்னால எதுவுமே செய்ய முடியாதுன்னுட்டு ஒரு நாள் படுத்துக்கோ. அப்ப அவங்க எல்லா வேலையும் செய்து தானே ஆகணும். அடுத்த நாளே மீனா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி படுத்துக்கிட்டா. அவங்க அத்தை சமைப்பாங்கன்னு நினைச்சா. ஆனா அம்மாவும் பையனும் கடையில வாங்கி சாப்பிட்டாங்க. அது மட்டும் இல்ல, மீனாவுக்கும் கடையிலேயே வாங்கி கொடுத்தாங்க. ஆனா கடை சாப்பாடு மீனாக்கு ஒத்துக்கவே இல்ல. அதனால ரவியும் லக்ஷ்மி அம்மாவும் பிரெட்டு மட்டும் வாங்கி கொடுத்தாங்க. இதையெல்லாம் பார்த்த சண்முகத்துக்கு கோவம் தான் வந்துச்சு. அப்போ மீனா கிட்ட போய், ஏமா மீனா, இங்க இருந்தா அவங்க உன்னை நல்லாவே பாத்துக்க மாட்டாங்க. என்னதான் நீ அவங்களுக்கு மாடு மாதிரி வேலை செய்தாலும் அதெல்லாம் அவங்களுக்கு புரியாது. நீ முதல்ல கிளம்பி உங்க அம்மா வீட்டுக்கு போ. நானும் கொஞ்ச நாள் என் ஃப்ரெண்டு வீட்டுல தங்கிட்டு வரேன். இந்த சோம்பேறித்தனமா இருக்கிற அம்மாவும் பையனும் எப்படியோ போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை அவங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு அவரும் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுல தங்கிட்டாரு. மீனாவுடைய அம்மா வீட்டுல டைனிங் டேபிள்ல இது வரைக்கும் அவ சாப்பிடணும்னு நினைச்ச எல்லாமே வகை வகையா செய்து வச்சாங்க. அதை பார்த்த மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்த மீனாவுடைய அம்மா, யாமா மீனா, இந்த மாதிரி நேரத்துல இதெல்லாம் நீ எதிர்பார்க்கறேன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. நீ எதுக்கும் கவலைப்படாத மீனா அப்படின்னு சொல்லி மீனாவை ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. இந்த பக்கம் அம்மாவும் பையனும் பத்து மணிக்கு எந்திரிச்சாங்க. மீனா, யாமா மீனா அப்படின்னு லக்ஷ்மி அம்மா கத்தும்போது மீனாவை காணோமேன்னு எந்திரிச்சு ஹாலுக்கும் வந்தாங்க. எங்க போயிட்டா மீனா? காலையில எனக்கு முன்னாடி எந்திரிச்சு காஃபி டம்ளரோட நிப்பா. அப்ப ரவி வெளியே வந்தான். அம்மா, அவ தான் அம்மா வீட்டுக்கு போயிருக்காளே, அப்பா தான் கொண்டு போய் விட்டாரல்ல, மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, அட ஆமாப்பா, மறந்தே போயிட்டேன். எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா, இப்ப என்னதான் பண்ணுறது?
எனக்கும் தாம்மா பசிக்குது. சரி, நான் கடையில் போய் டிஃபன் வாங்கிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனா ரவி. கொஞ்ச நேரத்திலேயே மதியத்துக்கு சேர்த்து சாப்பாடு வாங்கிட்டு வந்தான். காலையிலயும் சாப்பிட்டு மதியமும் சாப்பிட்டு வழக்கம் போல டிவி பார்க்க ஆரம்பிச்சாங்க. சாயங்காலம் ஆறு மணியும் ஆச்சு. அப்போ லக்ஷ்மி அம்மா கிச்சனுக்கு வந்தாங்க. சிங்க்ல அழுக்கு பாத்திரம் குமிஞ்சு கிடந்தது. அதை பார்த்த லக்ஷ்மி அம்மா, என்னது இவ்வளவு பாத்திரம் கழுவணுமா அப்படின்னு யோசிச்சு எல்லா பாத்திரத்தையும் கழுவியும் வச்சாங்க. ரெண்டு பேரும் வீட்டு வேலை செய்து ரொம்ப டயர்டா உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ, யாப்பா ரவி, இவ்வளவு வேலையும் நம்மனால பண்ண முடியாது, அதனால வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒரு ஆளை வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில வீட்டு வாசல்ல ஒரு பொண்ணு வந்து நின்னா.
எம்மா, வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு சொன்னாங்க.
கொஞ்ச நேரமும் போனது. ரவியும் ரொம்ப அலுத்து போய் வீட்டுக்கு வந்தான். என்னப்பா ரவி, என்ன ஆச்சு?
அம்மா, எல்லோருமே பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் கொடுத்தாதான் வருவாங்களாம்
அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னான். வேற என்னப்பா பண்றது, மீனாவுக்கு குழந்தை பிறந்து மறுபடியும் வர வரைக்கும் எல்லா வேலையும் நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் பையனும் இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்தாங்க. ஆனா அவங்கனால ஒரு மாசம் கூட தாக்கு பிடிக்கவே முடியல. அப்ப ரவி,
வேலைக்கு போறதுதான் கஷ்டம்னு நினைச்சேன், ஆனா வீட்டு வேலை செய்யறது அதை விட கஷ்டமா இருக்கு. மீனா எப்படிதான் செய்தாலோ
அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டான். கரெக்டா சொன்ன ரவி, இந்த வீட்ல நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கோம், அதுக்கே நம்மனால வேலை செய்ய முடியல. முன்னாடி நாலு பேரு இருந்தோம், நாலு பேத்துக்கும் சேர்த்து மீனா எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தா. இதுல அவ புள்ளத்தாச்சி பொண்ணு வேற. இவ்வளவு நாளா நம்ம அவளுக்கு பண்ண டார்ச்சருக்கு அவளை கூட்டிட்டு வந்து நல்லா பாத்துக்கணும்பா, அப்பதான் நம்ம செஞ்ச பாவமெல்லாம் போகும் அப்படின்னு லக்ஷ்மி அம்மா சொல்லும்போது,
ஆமாமா, மீனாவை கூட்டிட்டு வந்து நம்ம நல்லா பாத்துக்கணுமா
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி மீனா வீட்டுக்கு போனாங்க. அங்க மீனாவுடைய அம்மா வீட்ல, ஏமா மீனா, எத்தனை முறை என்கிட்ட வந்து எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டிருப்ப. அப்போவெல்லாம் சோம்பேறித்தனத்தால உனக்கு வேலை செய்யாம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டமா. என்ன மன்னிச்சிடு மீனா. தனியா நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு நாங்க வேலை செய்யும் போதுதான் எங்களுக்கு புரியுது.
இதையெல்லாம் கேட்ட மீனா, அத்தை நீங்க வயசுல பெரியவங்க, என்கிட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேக்குறீங்க, நீங்க உங்க தப்ப புரிஞ்சுக்கிட்டதே போதும்.
என்னையும் மன்னிச்சிடு மீனா. கல்யாணத்துல உன்னை நல்லா பார்த்துப்பேன்னு சொன்னேன். சொன்னதோட சரி. அதுக்கப்புறம் என் சோம்பேறித்தனத்தால உன்னை நானும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் மீனா. இனிமேல் உன்னை சந்தோஷமா பார்த்துப்பேன். வா மீனா, வீட்டுக்கு போவோம்
அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை வீட்டுக்கும் கூட்டிட்டு போனாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மீனாவை ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சண்முகமும் வீட்டுக்கு வந்தாரு. அத பார்த்தா சண்முகத்துக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. சோம்பேறித்தனம் வாழ்க்கையோட முதல் எதிரி. வாழ்க்கையில வெற்றியையும் சந்தோஷத்தையும் அடையணும்னா சோம்பேறித்தனத்தை முழுமையா விடணும். அன்னைக்கு தொடர்ந்து மழை வந்துகிட்டே இருந்தது. லக்ஷ்மி அம்மா, மழை வர ஆரம்பிச்சிருச்சு, என்ன ரவிய காணோமே அப்படின்னு வாசலையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க லக்ஷ்மி அம்மா. மழையில நனைஞ்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா ரவி. அப்ப லக்ஷ்மி அம்மா, யாப்பா ரவி, மழை தான் இப்படி கொட்டி தீக்குதே, கொஞ்ச நேரம் நின்னுதான் வரலாம்ல.
அம்மா, வேலையும் நிறைய இருக்கு, சாப்பிட்டுட்டு போயிடலாமேன்னு வந்தேன்.
அம்மாடி மீனா, ரவி வந்துட்டான் பாரு, சாப்பாட்டை எடுத்து வையுமா. ரவியும் ரொம்ப பசியோட சாப்பிட உட்கார்ந்தான். அப்ப பார்த்து பக்கத்து ஹோட்டல்ல இருந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாசனை மூக்க தொலைச்சது. அதுக்கப்புறம் மீனா பழைய கஞ்சிய கொண்டு வந்து ரவிக்கு முன்னாடி வச்சான். அத பார்த்த ரவிக்கு முகமே மாறி போச்சு. அப்ப மனசுக்குள்ளேயே நினைச்சான்,
நம்மள மாதிரி ஏழைகள் எல்லாம் வகை வகையா சாப்பிடணும்னு யோசிக்க கூட கூடாது.
மறுநாள் காலையில மார்க்கெட்டுக்கு போன மீனா சிக்கன் வாங்கிட்டு வந்து சிக்கன் பக்கோடாவும் செய்து வைத்தா. போல ரவியும் அன்னைக்கு மதியம் சாப்பிடறதுக்காக வந்திருந்தான்.
எப்பவும் போல இன்னைக்கும் கஞ்சி தானே
அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு சாப்பிடறதுக்கு உட்கார்ந்தான். அப்போ தட்டை பார்த்தோன்ன ரவிக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு.
இன்னைக்கு நம்ம வீட்டுல சிக்கன் பக்கோடாவா? இத நான் எதிர்பார்க்கவே இல்ல.
அந்த பக்கோடாவை சாப்பிட ஆரம்பிச்சான். அத சாப்பிட்ட ரவி,
மீனா, நீ மட்டும் சிக்கன் பக்கோடா கடை வச்ச நம்ம கடைக்கு தான் எல்லா கூட்டமும் வரும்
அப்படின்னு மீனாவுடைய சமையலை பத்தி பெருமையா பேசினா ரவி. அத கேட்ட லக்ஷ்மி அம்மா, யாப்பா ரவி, நீ சொல்ற யோசனையும் ரொம்ப நல்லாதான் இருக்கு. ஆனா கடை வைக்கணும்னா அதுக்கு ரொம்ப செலவாகுமேப்பா அப்படின்னு கவலையோட சொன்னாங்க லக்ஷ்மி அம்மா. அத்தை, நீங்க வீட்டு செலவுக்குன்னு கொடுத்த காசுல நான் கொஞ்சம் சேமிச்சு வச்சிருக்கேன், அத வச்சு சின்ன கடையா ஆரம்பிக்கலாம்.
சரி மீனா, அடுத்த ரெண்டு வாரத்துக்கு எனக்கும் வேலை அதிகமா இல்ல, இத நம்ம முயற்சி செய்துதான் பாப்போமே
அப்படின்னு ஒரு சின்ன கடையா ஆரம்பிச்சாங்க. கடை ஆரம்பிச்சு ரெண்டு மூணு நாளா சரியாவே வியாபாரம் ஆகல. யாப்பா ரவி, கடை ஆரம்பிச்சு ரெண்டு நாள் ஆகுது, வியாபாரம்னு பெருசா எதுவுமே ஆகலையாப்பா. ஆமாங்க, நம்ம நல்லா தானே பண்ணுறோம், நம்ம கடைக்கு ஏன் கூட்டம் வர மாட்டேங்குது?
மீனா, இது மழைக்காலம்னால தெருவுக்கு தெரு சிக்கன் கடை வச்சிருக்காங்க. அதுதான் இங்க பிரச்சனை
அப்படின்னு ரவி சொல்லவும் இதுக்கு ஒரு வழி பண்ணணுங்க. அப்ப மீனாக்கு ஒரு யோசனை மறுநாள் காலையில கடைக்கு முன்னாடி ஒரு போர்டு இருந்துச்சு.
வந்துச்சு.
அதுல முட்டை chicken pakoda, bread chicken pakoda, cheese chicken pakoda, புதினா சிக்கன் பக்கோடான்னு இந்த மாதிரி வகை வகையா வெரைட்டியா கிடைக்கும்னு எழுதி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கடைக்கு கூட்டமும் தானா தேடி வர ஆரம்பிச்சது.
இது
இப்படியே நாட்கள் போய்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் கடையில கூட்டம் களை கட்டி இருந்தது.
ஒரு
அப்போ கஸ்டமர் ஒருத்தர்,
ஆ ஐயோ, இது என்ன புதினா சிக்கன் பக்கோடாவா இல்ல உப்பு சிக்கன் பக்கோடாவா? இதுல உப்பு காரமும் அதிகமா இருக்கு. இதை எப்படிதான் சாப்பிடுறது?
இவர் இப்படி சொல்றத பார்த்து இதே மாதிரி புதினா சிக்கன் பக்கோடா வாங்க வந்த இன்னும் ரெண்டு பேரும் இதே மாதிரி சொன்னாங்க. ஐயா மன்னிச்சிடுங்க, இது எப்படி நடந்துச்சுன்னே தெரியல, இனிமே இப்படி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு மீனா மேலதான் தப்பு இருக்குதுன்னு நினைச்சா. அடுத்த நாளும் வழக்கம் போல எல்லா வகையான பக்கோடாக்களும் செய்து வைத்திருந்தா. அப்பவும் ஒரு கஸ்டமர் வந்து
ஏம்மா, இது என்ன பிரெட் சிக்கன் பக்கோடாவா? என்ன இது இவ்வளவு உப்பா இருக்கு
அப்படின்னு சொல்லவும் அங்கிருந்த மத்த ரெண்டு பேரும்
ஆமா ஆமா, இதுல ரொம்ப உப்பா இருக்கு, எப்படிதான் சாப்பிடுறது
அப்படின்னு கோவமா சொன்னாங்க.
ஏம்மா, சமைக்க தெரியலனா நீ எல்லாம் எதுக்குமா கடை வச்சிருக்க
அப்படின்னு மீனாவை திட்டவும் ஆரம்பிச்சாங்க. அப்போ அங்கிருந்த மத்த கஸ்டமர்களும் இத பார்த்துட்டு வேண்டான்ட்டு போயிட்டாங்க. அப்போ லக்ஷ்மி அம்மா, சாப்பாட்ட கவனமா செய்யு மீனா, இல்லைனா நம்ம கடைக்கு வர கூட்டமும் வராம போயிடும், போட்ட முதல்லலாம் நட்டத்துலதான் முடியும். அதுக்கப்புறம் மீனா சமைக்கும் போது ரொம்ப கவனமா பார்த்து செய்தா. அப்படி இருந்தும் ரெண்டு மூணு நாளா கம்ப்ளைண்ட் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. அப்போ மீனா, அத்தை நான் செய்யும் போது எல்லாத்தையும் கவனமா தான் பார்த்து செய்தேன், ஆனா அப்படி இருந்தும் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு காரணமே தெரியல. அவங்க கடைக்கு வர கூட்டமும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. அப்ப ஒரு நாள் அந்த கடைக்கு ஊரு தலைவர் சாப்பிட வந்திருந்தாரு. ஊரு தலைவரும் சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு,
ஏம்மா, இந்த பக்கோடாவெல்லாம் சுத்தமா நல்லா இல்ல. அதுவும் இல்லாம உங்க கடைய பத்தி தினமும் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கு. அதனால தான் வந்து சாப்பிட்டு பார்க்கலாமேன்னு வந்தேன். இங்க பாருங்கம்மா, இதே மாதிரி கடையை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா ஊரு ஜனங்களுக்கு ஏதாவது வரப்போகுது. இனிமே இந்த கடை இங்க இருக்கவே கூடாது. இப்பவே காலி பண்ணுங்க
அப்படின்னு சொன்னாரு ஊரு தலைவர். மூணு பேரும் என்ன செய்யறதுனே தெரியாம அழுதுகிட்டு நின்னாங்க. கடைய காலி பண்ண சொல்லிட்டு ஊர் தலைவர் அங்கிருந்து கிளம்பி போனாரு.
டேய், நம்ம நினைச்ச மாதிரி எல்லாமே நடந்துருச்சுடா. ஊரு தலைவரும் அவங்க கடைய காலி பண்ண சொல்லிட்டாங்க
அப்படின்னு அவங்க சாப்பாட்டுல குறை சொன்னவங்கெல்லாம் சிரிச்சு நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஷபாஷ், ரொம்ப நல்லா இருக்குப்பா.
அப்படின்னு அவங்க பேசினதெல்லாம் கேட்டுட்டு வெளியே வந்தாரு ஊர் தலைவர். உடனே அந்த நாலு பேரும் வேகமா திரும்பி பார்த்தாங்க. ஊர் தலைவர் கூட மீனா, ரவி, லக்ஷ்மி அம்மா இதையெல்லாம் பார்த்து அதிர்ச்சியானாங்க. அப்ப லக்ஷ்மி அம்மா, அட பாவி, நீயா இப்படி செஞ்ச? உனக்கு என் பையன் எவ்வளவு விசுவாசமா இருந்தான் அப்படின்னு கோவமா சொன்னாங்க லக்ஷ்மி அம்மா. அப்ப மருமக மீனா என்ன நடந்ததுன்னு சொல்ல ஆரம்பிச்சா. நடந்தது என்னன்னு நான் சொல்றேன். தினமும் ஏதாவது ஒரு வெரைட்டி சிக்கன்ல இருந்து மட்டும்தான் கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருந்தது. அதுவும் குறிப்பா இவங்க மூணு பேர் தான் மாத்தி மாத்தி டெய்லியும் ஏதோ ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நாள் நான் இவங்க மூணு பேத்தையும் பின்தொடர்ந்து போனேன். அப்ப இவங்க மூணு பேரும் ஒரு இடத்துல முத்து அண்ணனை பார்த்தாங்க. முத்து அண்ணன் கிட்ட நீங்க சொன்ன வேலைய கரெக்டா பண்ணி முடிச்சிட்டோன்னு சொல்லி காசையும் வாங்கிட்டு அங்கிருந்து போனாங்க. அப்பதான் எனக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சுது. இந்த விஷயத்தையெல்லாம் பார்த்துட்டு வர வழியில தான் நம்ம ஊரு தலைவரை பார்த்த. அவரும் நம்ம கடையில கம்ப்ளைண்ட் வந்ததை பத்தி கேட்டாரு. அப்ப நான் பார்த்த எல்லாத்தையும் சொன்னேன். அவங்களையும் கையங்காலுமா பிடிக்க ஐயா தான் உதவி பண்றேன்னு சொன்னாரு. நான் சொன்னதுக்காகத்தான் ஊர் தலைவரும் நம்ம சாப்பாட்டை சாப்பிட்டு நல்லா இல்லைன்னு நாடகமும் போட்டாரு. முத்து அண்ணன், நீங்க தானே இதுக்கெல்லாம் காரணம். என்ன நடந்ததுன்னு எல்லாத்து முன்னாடி சொல்லுங்க.
ஆமாங்க, இதுக்கெல்லாம் நான் தான் காரணம். ரவி ரொம்ப வருஷமா என்கிட்ட தான் பெயிண்ட் வேலை பண்ணிக்கிட்டு இருந்தான். இது மழை காலங்கிறனால வேலை நாட்கள் அதிகமா இருந்துச்சு. ரெண்டு வாரத்துல வரேன்னு சொல்லிட்டு போனவன் கடைய ஆரம்பிச்சிட்டான். திரும்பி வேலைக்கு வான்னு கூப்பிட்டேன். அதுக்கு ரவி மனைவியும் என் அம்மாவும் கடையில தனியா கஷ்டப்படுறாங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்தே ஆகணும்னு சொன்னான். அது மட்டும் இல்ல, எங்க கடையிலேயே இப்ப ரொம்ப நல்ல வியாபாரமும் ஆகுது. என்கிட்ட கூலி வேலை செய்யறவன் என்னை எதிர்த்து பேசுறதும் அதிகமா சம்பாதிக்கிறதும் எனக்கு பிடிக்கல. அதனால தான் இவங்க கடைக்கு தினமும் ஒரு ஆளை அனுப்பி சாப்பாட்டு மேல குறை சொல்லுங்கன்னு சொன்னேன்.
அப்படின்னு முத்து செய்த சதி வேலையெல்லாம் எல்லாத்து முன்னாடியும் ஒத்துக்கிட்டான். அப்ப ஊர் தலைவர்,
நீ செய்த தப்புக்கு கண்டிப்பா உனக்கு தண்டனை இருக்கு. இதை எல்லாத்தையும் கண்டுபிடித்து கொடுத்தது மீனாதான். உன்னுடைய தைரியத்துக்கு என்னுடைய பாராட்டுக்கள்மா.
அப்படின்னு சொன்னாரு. ஊர் மக்களும் மீனா மேல எந்த தப்பும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.
வழக்கம்
போல அவ கடையில கூட்டம் களைக்கட்டவும் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே அவங்க கடைய பெருசு பண்ணி சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
கொஞ்ச.
நேர்மையும் உழைப்பும் முன்னேற்றத்தை தரலாம். ஆனா புத்திசாலித்தனமா இருந்தா துரோகத்தை எதிர்த்து நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம்.
கோமதி அம்மா மகன் ராஜுவோட சின்ன வீட்ல சிக்கனமா வாழ்ந்து வந்தாங்க. ரொம்ப வருஷமா வாடகை வீட்லயே வாழ்ந்து நொந்து போயிட்டாங்க. ஒரு நாள் ஹவுஸ் ஓனர், ஏமா கோமதி அம்மா கொஞ்சம் வெளியே வரீங்களா அப்படின்னு ஹவுஸ் ஓனர் கூப்பிட்ட உடனே கோமதி அம்மா பயந்து போய் வெளியே வந்தாங்க. ஏமா புது மருமக வேற வந்திருக்கா, ஆளு வேற கூடி கிடக்கு, அடுத்த மாசத்துல இருந்து இரநூறு ரூபா ஏத்துறேன். அது மட்டும் இல்லம்மா, தண்ணி இனி டெய்லியும் அரை மணி நேரம் மட்டும்தான் விடுவேன் அப்படின்னு ரொம்ப காரசாரமா பேசினாங்க ஹவுஸ் ஓனர் கண்ணம்மா. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த மருமக பொன்னிக்கு எரிச்சல் தான் வந்துச்சு. உடனே வேலைக்கு கிளம்பி கொண்டிருந்த கணவர் ராஜுவிடம், ஏங்க இந்த வீட்டுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் வாடகையே அதிகம். மழை பேஞ்சுதுன்னா ஒரு பக்கம் ஒழுகுது, காத்தடிச்சா ஒவ்வொரு நேரம் கூரைய பிச்சுக்கிட்டு போகுது. இப்படி இருக்கும் பொழுது ஹவுஸ் ஓனர் அம்மா இருநூறு ரூபாய் வாடகைய வேற ஏத்திருக்காங்க. என்னங்க நியாயம் இது அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்டா.
என்ன பண்ணுறது பொன்னி, நம்ம இருக்கிறது வாடகை வீடு, இதையெல்லாம் சலிச்சுக்கிட்டு தான் இருக்கணும்.
ஏங்க எனக்கு ஒரு யோசனை தோணுது, நம்ம ஏங்க சொந்த வீடு வாங்க கூடாது அப்படின்னு பொன்னி சொல்லவும் அதை கேட்ட ராஜு,
என்ன பொன்னி சொல்ற, நான் வாங்குற சம்பளம் கைக்கும் வாய்க்குமே சரியா இருக்கு, இதுல சொந்த வீடெல்லாம் வாங்குறது வெறும் கனவு தான் பொன்னி
அப்படின்னு ரொம்ப கவலையா சொல்லிக்கிட்டு வேலைக்கு கிளம்பி போனான். நாட்களும் ஓடியது. தீபாவளி பண்டிகை காலமும் வந்துச்சு. மாமியாரும் மருமகளும் சேர்ந்து வீட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பெரிய பெட்டி ஒன்ன மாமியார் எடுத்துட்டு வந்தாங்க. அந்த பெட்டியிலெல்லாம் பழைய பொருட்கள் மட்டுமே இருந்துச்சு. ஏமா பொன்னி, இந்த பெட்டியில பழைய பொருட்கள் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் ஒன்னத்துக்கும் உதவாது, இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு பெட்டிய சுத்தம் பண்ணி கொடுமா, உபயோகமாகிற பொருளை எல்லாம் போட்டு வச்சுக்குவோம். அத்தை, பழசுன்னு எதுவும் தூக்கி எறிய வேண்டாம், அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு பெட்டியை திறந்து பார்த்தா. அதுக்குள்ள ஒரு கவர்ல சில பேப்பர்களும் இருந்துச்சு. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ நிலப்பத்திரம் மாதிரி இருக்குத்த. ஆமாமா, இது நிலப்பத்திரம்தான். என் கல்யாணத்துக்கு எங்க அம்மா வீட்டுல இருந்து சீதனமா கொடுத்தாங்க. ஆனா இதனால இப்ப எந்த பிரயோஜனமும் இல்ல, தூக்கி போடுமா. ஏன் அத்தை இப்படி சொல்றீங்க? இது உங்க அம்மா வீட்டுல உங்களுக்கு சீதனமா கொடுத்தாங்க.
மண்ணுல போட்ட காசு என்னைக்குமே வீணாகாது. இது உங்க அம்மா வீட்டு ஞாபகமா வைங்க அப்படின்னு சொன்னா பொன்னி. நீ தாமா இது வீணா போகாதுன்னு சொல்ற. ஆனா ராஜு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த நிலத்தை போய் பார்த்தான். அது ஊருக்கு வெளியில இருக்கிறனால டெவலப்பே ஆகாதுன்னு சொன்னான். அத்தை, நாலு வருஷத்துல கண்டிப்பா அந்த லேண்டு டெவலப் ஆயிருக்குன்னு தோணுது. அத போய் ஒரு நாள் பாப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்தம் செய்யற வேலைய தொடங்கினாங்க. நாட்களும் ஓடியது. ஆனா இந்த ஹவுஸ் ஓனர் தொல்லை மட்டும் நாளுக்கு நாள் அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. இங்க பாருங்கத்த, ஆசையா வளர்த்த ரோஜா செடிய ஹவுஸ் ஓனர் அம்மா பிடுங்கி போட்டுட்டாங்க. கேட்டதுக்கு பூச்சி வரும்னு சொல்றாங்க அப்படின்னு அழுது கொண்டே சொன்னா பொன்னி. என்னம்மா பண்ணுறது, வாடகை வீட்டுல இருக்கிற வரைக்கும் இதையெல்லாம் அனுபவிச்சுதாமா ஆகணும். நம்ம ஆசைப்படுறத எதையும் செய்ய முடியாதுமா அப்படின்னு வருத்தப்பட்டு பேசிக்கொண்டிருந்தாங்க ரெண்டு பேரும். அன்னைக்கு நைட்டு பொன்னி இரவு உணவு சமைச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ கரண்ட்டு போச்சு. என்னத்த இது, சமைக்கிற நேரமா பார்த்து கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் எல்லாம் போகல பொன்னி, ஹவுஸ் ஓனர் தான் ஃபியூஸ புடுங்கிட்டாங்க. ரெண்டு மாசம் வாடகை பாக்கி. இன்னைக்கு முதல் தேதியும் பிறந்துருச்சு. மொத்தம் மூணு மாசம் வாடகை பாக்கி. அதுக்கு தாமா இப்படி பண்ணுறாங்க. அத்தை, நமக்கு ஒரு விடிவு காலமே வராதா அப்படின்னு வருத்தப்பட்டு பேசினா பொன்னி. அப்போ வேலைய முடிச்சுக்கிட்டு ராஜு வீட்டுக்கு வந்தான். நடந்ததையெல்லாம் சொன்னா பொன்னி.
பொன்னி, இதெல்லாம் எங்களுக்கு பழகி போச்சு. நமக்கும் நல்ல காலம் வராமையா போயிடும். பொறுமையா இருப்போம்
அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசினா ராஜு. தினமும் கொசுக்கடினாலும் வெக்கையினாலும் அறக்குறையா தூங்கி கொண்டிருந்தா பொன்னி. மறுநாள் பொன்னி வீட்டுக்கு வெளியே ஒரு யோசனையா உட்கார்ந்து கொண்டிருந்தா. இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது, சொந்த வீடு எப்படியாவது வாங்கியே ஆகணும் அப்படின்னு பிடிவாதமாக இருந்து அதற்கான முயற்சியும் எடுத்தா. ஒரு நாள் மாமியாருடைய நிலத்தை பார்க்க சென்றா. அந்த நிலத்துக்கும் போய் சேர்ந்தா. அந்த நிலத்துல ஏதோ ஒரு இடத்துல மட்டும் மேடு போல இருந்துச்சு. பக்கத்துல போய் பார்த்தா. சரி தோண்டி பார்க்கலாமேன்னுட்டு தோண்டவும் ஆரம்பிச்சா. அஞ்சு அடி தோண்டினா. தோண்டி பார்க்கும் பொழுது அதுக்குள்ள ஒரு மூட்டை இருந்தது. அந்த மூட்டை கொஞ்சம் வெயிட்டாகவும் இருந்தது. அதை அப்படியே எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு போய் பிரிச்சு பார்க்கும்போது அதுல கட்டுக்கட்டா பணமும் நகையும் இருந்தது. அத பார்த்த உடனேயே அவங்க எல்லாத்துக்கும் அதிர்ச்சி.
ஏமா பொன்னி, இந்த நகையையும் பணத்தையும் வச்சு நம்ம ஒரு புது வீடு வாங்குவோம். கடவுள் நமக்கும் நல்ல வழிய காட்டிட்டாரு.
ஆமா பொன்னி, அப்படியே இந்த பணத்தை வச்சு ஒரு வியாபாரமும் ஆரம்பிக்கலாம். அப்பதான் யாருக்கும் சந்தேகமும் வராது.
இவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும் பொழுது பொன்னிக்கு ஒரே குழப்பமா இருந்துச்சு. மறுநாள் ஹவுஸ் ஓனர் வந்தாங்க. ஏமா கோமதி அம்மா, எப்பதான் வாடகை தருவீங்க? இதோட மூணு மாசம் ஆக போகுது. முடியலைனா வீட்டை காலி பண்ணிடுங்க. கொஞ்சம் டைம் கொடுங்கம்மா, பையனுக்கு இந்த மாசம் சம்பளம் வந்துரும். அதெல்லாம் எனக்கு தெரியாது, ரெண்டு நாள் தான் டைமு தருவேன். அதுக்குள்ள வாடகைய மொத்தமா கொடுங்க, இல்லைனா சாமான சட்டியெல்லாம் தூக்கி வெளியே போட்டுடுவேன் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு போனாங்க ஹவுஸ் ஓனர் அம்மா. பொன்னி, இனி நேரத்தை கடத்த வேண்டாமா? இதுல இருக்கிற பணத்தை எடுத்து முதல்ல வீட்டு வாடகை கொடுத்துடுவோம். இல்லைனா நம்ம மான மரியாதை எல்லாம் போயிடுமா அப்படின்னு ரொம்ப கவலையோட பேசுனாங்க மாமியார். அத்தை, இது நம்ம பணம் இல்ல, எடுத்து செலவு செய்ய. கீழே கிடைச்ச பொருளெல்லாம் அரசாங்கத்துக்கு தான் சேரணும். நம்ம இத போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே கமிஷனர் ஆபீஸ்க்கு தகவல் கொடுத்தா. போலீஸும் வீட்டுக்கு வந்தாங்க.
ஏம்மா, நீ தானே பொன்னி? நீ சொன்ன லொக்கேஷனுக்கு எங்க டீம் அனுப்பிச்சு பார்த்தோம். ரொம்ப நாளா போலீஸை ஏமாத்திக்கிட்டு இருந்த திருடனுங்களை நாங்க பிடிச்சிட்டோம். அவனுங்க பக்கத்து ஊரு மக்கள் கிட்ட இருந்து நிறைய பணமும் நகையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கடந்த ரெண்டு மாசமா பக்கத்து ஊரு மக்கள் கிட்ட இருந்து தினமும் நகைய காணோம் பணத்தை காணோன்னு எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருந்தது. இதெல்லாம் அந்த ஊரு மக்களோட பணமா? இத கண்டுபிடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
மறுநாள் ஊர் மக்கள் எல்லாரும் தகவல் தெரிஞ்ச உடனே பொன்னியோட வாசலுக்கு வந்து நின்றாங்க. கோமதி அம்மா, எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்கிறீங்க, ரொம்ப நன்றி.
ஆமாமா, என் பொண்ணு கல்யாணத்துக்காக சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்த பணம்
ஒரே முட்டையா திருடி போயிடுச்சு. கடவுளா பார்த்துதான் அந்த இடத்துக்கு உங்க மருமக பொன்னிய அனுப்பிச்சிருக்கான் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாம் பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க பொன்னிய. அப்போ ஊர் தலைவர் வந்தாரு.
கோமதி அம்மா, எங்க ஊரே உங்க குடும்பத்துக்கு கடமைப்பட்டிருக்கு. இதனால உங்க குடும்பத்துக்கு எங்க ஊரு சார்பா ஏதாவது உதவி செய்யலான்னு இருக்கோம்
அப்படின்னு ஊரு தலைவர் சொல்லவும் அதை கேட்ட பொன்னி, ஐயா, எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கு சொந்தமான இடம் உங்க ஊர்ல இருக்கு, அத உங்க மூலியமா வித்து கொடுங்கய்யா அப்படின்னு பொன்னி சொல்லவும்
இதுக்கு ஏன் தயங்குற பொன்னி? அந்த நிலத்தை நானே வாங்கிக்கிறேன். இன்னைக்கே அதுக்கான வேலையையும் ஆரம்பிச்சிடுறேன். கவலைய விடு.
ரெண்டு நாள் கழிச்சு ஊரு தலைவர் அதுக்கான அட்வான்ஸ் தொகை ரெண்டு லட்சத்தை கொடுத்தாரு.
பொன்னி, நம்ம சொந்த வீடு வாங்க போறோம். அதுக்கான அட்வான்ஸ் பணமும் கொடுத்துட்டாங்க
அப்படின்னு மகிழ்ச்சியோட பேச, உங்களுக்கு இன்னி ஒரு சந்தோஷமான செய்தியும் இருக்கு. இன்னைக்கு என்ன கமிஷனர் ஆபீஸ்ல கூப்பிட்டாங்க. என்ன பாராட்டி இந்த பணத்தை அன்பளிப்பா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கான செக்கை எடுத்து காட்டினா. பொன்னியோட கனவு நினைவானது. நிலத்தை வித்ததுனால கிடைச்ச பணம் எட்டு லட்சம் ரூபாய் ஊரு தலைவர் கோமதி அம்மா கிட்ட கொடுத்தாங்க. ஏமா பொன்னி, இந்த நிலம் ஒண்ணுத்துக்கு உதவாதுன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அந்த நிலத்தினால பத்து லட்சம் ரூபாய் நமக்கு கிடைச்சிருக்கு. எப்படியோ பொன்னிக்கு சொந்த வீடு கனவு நினைவானது. சந்தோஷமா சொந்த வீட்டுல எந்த தொல்லையும் இல்லாம வாழ்ந்தாங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் சொல்லுவாங்க. நம்ம எதையும் மட்டம் தட்டி பேசக்கூடாது. நேரம் வரும் பொழுது அதுக்கான நன்மையும் கிடைக்கும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.